Hi everyone, welcome to Moon Academy. நம்ம ஐஎன்எம்ல எல்லா லீடர்ஸ் பற்றி ஒரு ஒரு நாள் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம், கரெக்டாக? ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்களை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பார்த்தீங்கன்னா Mahatma Gandhiji பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா Mahatma Gandhiji பற்றின கேள்விகள் உங்களுக்கு அதிகமாக கேட்குறாங்க இல்லையா? எல்லா எல்லா லெவல் ஆஃப் எக்ஸாம்லேயுமே நீங்கள் இவரை பற்றின கேள்விகள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதனால நம்ம இன்னைக்கு இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவரை பற்றின எல்லா டேட்டாஸுமே நம்ம இந்த வீடியோவில் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டாலே போதும், எல்லா எக்ஸாம்லேருந்தும் எந்த கேள்வி நம்ம கேட்டாலும் நம்மளால ஈஸியாக அடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஓவர்வியூ மட்டும் பார்த்துட்டு போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பிறப்பு அண்ட் இறப்பு, ஓகேங்களா? ஸோ பர்த் அண்ட் டெத் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லீடர்னால இவரோட பர்த் டேட்டும் தெரியணும், டெத் டேட்டுமே நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் இவரோட ஜேர்னல்ஸ், இவரோட நியூஸ் பேப்பர் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? என்னென்ன இயர்ஸில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் அவரோட ஃபேமஸான கோட்ஸ் அதை பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஃப்ளூயன்ஸ், எந்த புக்னால அவர் வந்து எது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காரு, புக் இன்ஃப்ளூயன்ஸ் ஏதாவது இருக்கா, அந்த புக்கோட பேர் என்ன அப்படின்னு நம்ம அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் தவிர்த்து இதை தாண்டி நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் நம்ம ஆல்ரெடி இந்த இந்த கவரேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வரும். நான் எங்கெங்க வரும்போது நான் அதையும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதுவே உங்களுக்கு வரும். அதை தாண்டி ப்ரீவியஸ் இயர்ல என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு அதை அதையும் நம்ம கவர் பண்ணுற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிறப்பு. ஸோ பிறப்பு பார்த்தீங்கன்னா October two eighteen sixty nine. நம்ம தாதாபாய் நௌரோஜி அவர்களை பற்றி பார்க்கும்போது நம்ம ஒன்று பார்த்துருந்தோம், எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ எல்லாரோட லீடர்ஸ்க்கும் பர்த் இயர் மட்டும் ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ நம்ம அதுக்கு என்ன ஷார்ட்கட்னு நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்க. இப்போ இவருக்கு என்ன நம்ம ஷார்ட்கட் வைக்கிறோம் அப்படின்னா, Mahatma Gandhiji பார்த்தீங்கன்னா அந்த ஏ நம்ம எயிட்டீன் இயர்ஸில் வந்து எல்லாத்தையும் தலைக்கீழாக பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அவரும் அந்த மாதிரி தான் வந்து லைக் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண அந்த ட்ரிங்க்ஸ் அதெல்லாமே நிறைய வந்து ஸ்டார்டிங்கில் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அதுலேருந்து மீட்பு வந்துருக்காரு. பட் அந்த டைம்ல எயிட்டீன்த் ஏஜ்ல தான் நம்மளுக்கு எல்லாமே தலைக்கீழ பண்ணுவோம், எது இருந்தாலும் இப் மாறு மாறா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால எயிட்டீன் எயிட்டீன் ஏஜ், ஓகேங்களா? நெக்ஸ்ட் தலைக்கீழா, ஸோ சிக்ஸ் நைன் அப்படின்ற போது தலைக்கீழா இருக்கு இல்லையா? ஸோ அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நம்ம Gandhiji அப்படின்னு கேட்கும்போது அவரோட இயர் கேட்கும்போது எயிட்டீன் சிக்ஸ்டி நைன் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தாதாஜி தாதா தாதாபாய் நவ்ரோஜிக்கு நம்ம என்ன சொன்னோம், எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லியிருப்போம் இல்லையா? அதுக்கு எயிட்டீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஏஜ், அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு இம்பார்ட்டண்டான ஏஜ், தாதாபாய் நவ்ரோஜி வந்து ஐஎன்சிக்கு இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ணியிருப்போம். இங்கேயும் நம்ம அந்த ஏஜ் கம்பேரிஷனோட நம்ம படிச்சுக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்க பிறந்தாங்க அப்படின்னா போர்பந்தர் குஜராத். போர்பந்தர் குஜராத்ல பிறந்திருப்பாரு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இவரோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Karamchand and Putlibai. So அவங்களோட ஃபாதர் அண்ட் மதர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கஸ்தூரி பாய் அவரோட wife. Okay, at the age of தேர்ட்டீனில் இவங்களுக்கு மேரேஜ் நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம அந்த டீட்டெயில்ஸை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பர்த் பார்த்தாச்சு, அவங்களோட பேரண்ட்ஸ் யாரு, ஒய்ஃப் நேம் யாருன்னு பார்த்தாச்சு. இப்போ டெத் பார்க்க போகிறோம். ஸோ இவரோட டெத் வந்து இம்பார்ட்டன்ட், ஏன்னா இந்த ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So January thirty nineteen forty eight. ஓகேங்களா? So January thirty nineteen forty eight இந்த டேட் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஸோ அதனால டேட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இவரோட இதழ்கள். நம்ம ஆல்ரெடி இதழ்களுக்கான ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்போம். ஸோ ஒன்ஸ் அகைன் நான் சொல்றேன். ஸோ now Jeevan. So நம்ம காந்திஜி சொன்னோன்னே என்ன பண்ணணும், நல்ல ஜீவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சொல்லியிருப்பேன். ஸோ காந்திஜி நம்மளுக்கு சொன்னோன்னே அவர் ஒரு நல்ல ஜீவன். ஸோ ஜீவன் நம்மளுக்கு உலகத்துல பிறக்கும் போது எப்படி இருக்கும், எங்கா இருக்கும்னு பார்த்துருப்போம். ஸோ அந்த யங் தான் இளம். ஸோ யங் இந்தியான்னு உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்ல வரும் இல்லையா? ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ now Jeevan, young India. எங்கா பிறக்கும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஜான் அளவு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹரி ஜான், ஐயோ ஹரி ஜான் அளவு தான் இருக்குமே அப்படின்ட்டு இருக்கும். ஸோ I and ஓ ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இங்கிலீஷில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ காந்திஜி ஒரு நல்ல ஜீவன். ஸோ ஜீவன் வந்து உலகத்துல பிறக்கும் போது ரொம்ப எங்கா இருக்கும். ஸோ யங் India. எங்கா இருக்குன்னா என்ன சைஸ்ல இருக்கும், ஹரி ஜான், ஜான் அளவுல இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐயோ ஜான் அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I for Indian. Okay, and then opinion. So Indian opinion சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த இந்தியன் ஒப்பீனியன் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஜேர்னல்ஸ் பற்றினது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம போகலாம். இப்போ இம்பார்ட்டண்டான ஈவெண்ட். ஸோ இயர்ஸ், அதுக்கான அங்கே என்ன நடந்துச்சு, என்னென்ன நிகழ்வுகள் அந்த இயர்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நடந்துச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டீன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் ஃபிஃப்டீனில் ஜான்வரி நைன் அப்போ தான் வந்து காந்திஜி India வுக்கு வந்திருப்பாரு. எங்கே வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பேக்கு வந்திருப்பாரு. ஓகேங்களா? பாம்பேக்கு வந்திருப்பார். ஸோ எங்கே வந்திருப்பாரு, பாம்பேக்கு வந்திருப்பாரு. இந்த ஜான் நைனை வந்து நம்ம ஒரு டேவா நம்ம கவர்மெண்ட் வந்து கொண்டாடுது. ஸோ அது என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். ஸோ பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். இந்த இது வந்து எப்போதுல இருந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீல இருந்து. ஓகேங்களா? ஸோ வாஜ்பாய் பீரியட்ல வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம நைன்டீன் ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ வரைக்கும் கண்டினியூஸாக ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கும். ஸோ சிக்ஸ்டீன்க்கு மட்டும் உங்களுக்கு பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ நம்ம ஃபிஃப்டீன் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம செவன்டீன் பார்க்க போகிறோம். ஸோ செவன்டீனில் நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னா இது உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல, இதுவும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுவும் நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டு நிறைய வாட்டி கேட்ட கொஸ்டின். இந்த மூணுத்தையும் நீங்கள் வரிசையாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? இது எல்லா டேட்டாவுமே ப்ரீவியஸ் இயர்ல மாற்றி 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 கேட்டிருக்காங்க. ஸோ எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். So first thing nineteen seventeen, nineteen eighteen, nineteen eighteen அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பீகார்ல. ஸோ பீகார் எந்த சாரி சாம்ப்ரான் சத்தியாகிரகா. ஸோ சாம்ப்ரான் சத்தியா சாம்ப்ரான் வந்து உங்களுக்கு எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா பீகார் உங்களுக்கு சொல்ல தெரியணும். அப்படி நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பி சி அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பிக்கு அப்புறம் சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஃபார்மர்ஸ் அப்ரைசிங் மாதிரி வந்து ஒரு மூமெண்ட் தான் இது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்டீன் எயிட்டீன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நைன்டீன் எயிட்டீன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா கேடாக் சத்தியாகிரகா. ஸோ நைன்டீன் எயிட்டீன்ல கேடாக் சத்தியாகிரகா நடந்திருக்கும். இது வந்து குஜராத். ஸோ நம்மளுக்கு பிளேஸ் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. அதே மாதிரி எது ஃப்ரண்ட் எது பேக் அது தெரியணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நடந்தது சாம்ப்ரான், சி தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் தான் கேடாக் வரும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சி வந்து பீகார்ல இருக்கு. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கேடாக் வந்து குஜராத்ல இருக்கு. ஜி கே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கேடாக் வந்து குஜராத்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஸோ இது பார்த்தீங்க இல்லையா? ஸோ இது வந்து first civil disobedient movement of Gandhi. First civil disobedient movement of Gandhi எதுன்னு கேட்டாங்கன்னா சாம்ப்ரான் சத்தியாகிரகா சொல்லணும். ஸோ இதுலையுமே நீங்க பார்த்துக்கலாம், சி அண்ட் சாம்ப்ரான்லேயே உங்களுக்கு சி வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட் அப்படி Gandhi யோடது எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த மூணுத்துல கன்ஃபியூஸ் ஆகாம நீங்க என்ன சொல்லணும், ஃபர்ஸ்ட் சாம்ப்ரான் சத்தியாகிரகா அப்படின்னு சொல்லிடணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேடாக் சத்தியாகிரகா. ஸோ கேடாக் சத்தியாகிரகா பார்த்தீங்கன்னா first non cooperation movement, first non cooperation movement வந்து கேடாக் சத்தியாகிரகா. நெக்ஸ்ட் அலகாபாத் மில் ஸ்ட்ரைக் வந்து நைன்டீன் எயிட்டீன். ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஹங்கர் ஸ்ட்ரைக். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்குன்னு இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஹங்கர் ஸ்ட்ரைக் வந்து நைன்டீன் எயிட்டீன்ல அலகாபாத் மில் ஸ்ட்ரைக். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன்ல என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ நைன்டீன் நைன்டீன்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து மெட்ராஸ்க்கு வந்து Gandhi வந்திருக்கக்கூடிய இயர் தான் வந்து நைன்டீன் நைன்டீன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து Gandhi Gandhi பார்த்தீங்கன்னா முதல் முறையாக சென்னைக்கு வந்தார். ஸோ இது நைன்டீன் நைன்டீன்ல பிப்ரவரி. ஓகேங்களா? ஸோ ஒரு மூணு விஷயம் நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அவர் சென்னைக்கு மெட்ராஸ்க்கு வந்தது பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன்ல. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பாரதியார் எந்த வருஷம் மீட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே நைன்டீன் நைன்டீன்ல தான். அண்ட் Gandhi வந்து பாரதியாரை பார்த்து வந்து India வின் சொத்து அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு வந்து ராஜாஜி சொல்லியிருப்பார். பட் காந்திஜி பாரதியாரை பார்த்து India வின் சொத்து அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது நைன்டீன் நைன்டீன்ல தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரவுலட் ஆக்ட், ஜாலியன் வாலாபாக் அப்படின்லாம் நடந்திருக்கும் இல்லையா? கிலாஃபத் மூவ்மெண்ட் இதெல்லாம் வந்து நடந்திருக்கும். பட் இந்த நைன்டீன் நைன்டி Gandhi வரும்போது தான் இந்த ரவுலட் சட்டம் வந்து நம்மளுக்கு நடந்துட்டு இருந்தது. ஸோ இவர் வந்து என்ன பண்ணாரு, ஆக்ஷன் பிளான். ஓகேங்களா? So action plan against Rowlatt பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அது எந்த பிளேஸ் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ சென்னையில தான் நடந்துச்சு. ஓகேங்களா? இதோ இங்க மென்ஷன் பண்ணிருக்கோங்க பாருங்க, சென்னையில். ஓகே, ஸோ ரவுலட் ரவுலட் சட்டத்துக்கு எதிர்க்கான ஆக்ஷன் பிளான் எங்க நடந்துச்சுன்னா சென்னை. இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டில நைன்டீன் டுவெண்ட்டில உங்களுக்கு நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் நடந்திருக்கும். நைன்டீன் டுவெண்ட்டில உங்களுக்கு நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் நடந்திருக்கும். இதுக்கு நைன்டீன் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி டூ வரைக்குமே உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ இது எதனால டிராபேக் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருப்பார். நைன்டீன் நைன்டீன்ல உங்களுக்கு சென்னை மெட்ராஸ்க்கு முதல் முதல்ல வந்திருப்பாரு. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் ஓகேவா, அப்போ வந்து மதுரைக்கு வந்திருப்பார். ஸோ எதனால இது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மதுரைக்கு வந்தது தான் உங்களுக்கு இந்த மதுரை மக்கள் எல்லாம் பார்த்து அவர் வந்து எப்படின்னா ஒரு கோட் ஷூட் அந்த மாதிரிலாம் போட்டு தான் இருந்திருப்பார் ஆரம்ப காலத்துல. ஸோ மதுரைக்கு வந்து தான் அவரோட ட்ரெஸ் கோட் சேஞ்ச் ஆனது வந்து மதுரைக்கு தான், மதுரைக்கு வந்த பிறகு தான் வந்து அது சேஞ்ச் ஆச்சு. ஸோ அந்த பெருமை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது தான். ஓகேங்களா? ஸோ அதனால ஸோ எங்க வந்து அந்த மாற்றம் நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் மதுரையில தான். ஓகேவா? நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் மதுரை. ஓகேங்களா? ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம நைன்டீன் டுவெண்ட்டி டூ நம்ம வரிசையாகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்டீன் மட்டும் தான் நம்ம பார்க்கல, ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம கண்டினியூவேஷனாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆர்டர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா February five Chauri Chaura incident நடந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை வந்து எரிச்சிருப்பாங்க. ஸோ இதனால வந்து ஒரு டுவெண்ட்டி டூ போலீஸ் மேன் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ இதனால தான் வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டை வந்து அவர் வித்ட்ரால் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ பிப்ரவரி ஃபைவ் இந்த டேட் இம்பார்ட்டன்ட், இந்த இயர் இம்பார்ட்டன்ட். எங்கே நடந்துச்சு அப்படின்னா கோரக்பூர்ல நடந்துச்சு, யூபி. ஓகேங்களா? So Chauri Chaura incident, Chauri Chaura incident. So இந்த டேட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயர்லேருந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அழகா. ஸோ ரெண்டு டூ இருக்கா? ஸோ டூ டூ ஒரே மாதிரி இருக்கும். So Chauri Chaura incident nineteen twenty two எந்த வரு மந்த்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே வரும் பிப்ரவரி. ஓகேங்களா? ஸோ எந்த டேட் அப்படின்னா இந்த நைனை மட்டும் விட்டுட்டு குட்டி குட்டி நம்பர்ஸை மட்டும் ஆட் பண்ணுங்க. Two two plus one five. So February five தான் வந்து நம்மளுக்கு சௌரி சௌரா இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர்ல நிறைய வாட்டி கேட்ட கொஸ்டின் தான் பார்க்குறோம். ஸோ காங்கிரஸ் செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா காந்திஜி ஒரே ஒரு முறை தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாரு பிரசிடென்டா. ஸோ அது எந்த வருஷம் எந்த மாநாடு எங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பெல்கிராம் மாநாடு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் உங்களுக்கு காந்திஜி அவர்கள் வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கர்நாடகா கர்நாடகா பெல்கிரம் மாநாடு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆர்டர் நம்மளுக்கு முடிஞ்சுதா? நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டூ வரைக்கும் பார்த்தோம். இந்த twenty three gap twenty four வரைக்கும் கிளியராக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஃப்ளோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். நெக்ஸ்ட் தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி த்ரீ கண்டினியூவேஷன் ஃப்ளோ வரும். Thirty, thirty one, thirty two பார்த்து பார்த்தலாம். தேர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் டிசோபீடியன்ட் மூமெண்ட் இனிஷியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நைன்டீன் தேர்ட்டில தான் உங்களுக்கு சிவில் டிசோபீடியன்ட் மூமெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ சால்ட் சத்தியாகிரகா வந்து சிவில் டிசோபீடியன்ட்டோட ஒரு பார்ட். ஓகேங்களா? ஸோ சால்ட் சத்தியாகிரகாவும் சிவில் டிசோபீடியன்ட் மூமெண்ட்ல ஒரு அங்கம் அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது எங்கெங்க நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சபர்மதி ஆசிரம்ல இருந்து தண்டி வரைக்குமே அந்த சால்ட் சத்தியாகிரகா அந்த சிவில் டிசோபீடியன்ட் மூமெண்ட் நடந்துச்சு. ஸோ வந்து என்னென்ன பிளேஸ் பார்த்தோம்னா என்னென்ன மைல்ஸு, என்னென்ன யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ செவன்டி எயிட் மெம்பர்ஸ் உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. எத்தனை members? Seventy eight members participate பண்ணாங்க. அதில் ஒரே ஒரு லேடி தான் இருக்காங்க, சரோஜினி நாயுடு அவர்கள் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் சால்ட் டேக்கன் யார் அப்படின்னு கேட்டாலும் நம்ம சரோஜினி நாயுடு அவர்களை தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி மைல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனை மைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two forty miles two forty miles இருக்கும். செவன்டி எயிட் மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் தேர்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா Irwin Gandhi pact, Irwin Gandhi pact. அதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல ஐஎன்ஸ் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? So round table conference R T C round table second round table கான்ஃபரன்ஸ்ல வந்து Gandhi வந்து என்னன்னா காங்கிரஸ் மெம்பரா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு. ஸோ ரெண்டுமே ஒரே வருஷம் தான் நைன்டீன் தேர்ட்டி ஒன். ஓகேங்களா? So Irwin Gandhi pact and nineteen thirty one Congress மெம்பரா வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுதான் இங்க கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் தேர்ட்டி டூ பார்த்தீங்கன்னா ராம்சே மெக்டானல்ட்ஸ் ஆகஸ்ட் அறிக்கை அறிக்கைக்கு எதிராக. ஓகேங்களா? ஸோ ஒரு Gandhi என்ன பண்ணியிருப்பாரு, உண்ணாவிரதம் வந்து சொல்லியிருப்பார், சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் தேர்ட்டி டூல வந்து அவரு டிக்ளேர் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்குறோம். நெக்ஸ்ட் நைன்டீன் தேர்ட்டி டூ பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு நிறைய வாட்டி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் டேட்டோட கேட்டிருக்காங்க. Date also is very important for this. Okay, so Poona pact எப்போ நடந்துச்சுன்னா ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் நைன்டீன் தேர்ட்டி டூல தான் உங்களுக்கு பூனா பேக்ட் நடந்துச்சு. யாருக்கும் யாருக்கும் நடுவுலையும் கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Gandhi அண்ட் அம்பேத்கர். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் Gandhi அண்ட் அம்பேத்கர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் தேர்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா சென்னை இலக்கிய மாநாட்டின் சிறப்பு விருது விருந்தினராக அழைக்கப்பட்டார் அப்படின்னு. ஸோ சீஃப் கெஸ்டாக வந்து போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சென்னை Literature Conference. So இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிருப்பாங்க. ஸோ இதுக்கு நமக்கு இயர் கன்ஃபியூஷன் ஆச்சுன்னா நம்ம இதை நான் இதை பார்த்துக்கலாம். ஏன் நம்ம இங்கிலீஷில் படிக்கும்போது எல்லுன்னு தானே படிப்போம். ஸோ எல் செவன் அப்படின்னு நம்ம வச்சுக்கோன்னா இயர் உங்களுக்கு ஈஸியாக கிளிக் ஆகும். நைன்டீன் தேர்ட்டி செவன் லிட்ரேச்சர் கான்ஃபரன்ஸ்க்காக நம்மளுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து Gandhi அவர்கள் வந்திருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து welcome speech வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ welcome speech வந்து உங்களுக்கு சுவாமிநாதர் ஐயர் அவர்கள் கொடுத்துருப்பாங்க, உவேசா. ஸோ அவரோட ஸ்பீச் வந்து அவருக்கு ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு நம்மளுக்கு சொல்றோம். Next nineteen thirty nine nineteen thirty nine பார்த்தீங்கன்னா திரிபுரா மாநாடு. ஓகேங்களா? திரிபுரா காங்கிரஸ் செக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான் வந்து தலைவராக இருந்திருப்பாரு. பட் Gandhiji அவர்கள் வந்து அவரை அப்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்போ யாருக்கு சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டாபி சீதாராம் ஐயா அவர்களுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி பார்த்தோம்னா individual Satyagraha. So one of the reason பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து Gandhi அவர்கள் இருக்காங்கனால நம்ம அதை வந்து இந்த டாபிக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நைன்டீன் ஃபார்ட்டியில் இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா. ஓகேங்களா? ஸோ இந்த இண்டிவிஜுவல் சத்தியாகிரகால Gandhi க்காக நிறைய பேர் அரெஸ்ட் ஆனாங்க. ஒரு முக்கியமான நபர்கள் நமக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ சுபாஷ் சந்திர போஸ், ஆச்சாரி வினோபா பாவே, ஜவஹர்லால் நேரு அண்ட் சுபாஷ் சந்திர போஸ். ஸோ இதில் இவங்கெல்லாம். நெக்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி டூ, இதுவும் கேட்ட கொஸ்டின்ஸ் தான், ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் உங்களுக்கு. கிரிப்ஸ் மிஷன் பிளான் இருக்கு இல்லையா? கிரிப்ஸ் மிஷன் பிளான் வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா திவாலான வங்கியின் பின்தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? So post dated cheque, post dated cheque அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லியிருக்காரு? கிரிப்ஸ் மிஷன் பிளானை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு நாம் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி டூ பார்த்தீங்கன்னா August eight quit India movement. ஓகேங்களா? வெல் வெள்ளையேனி வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்கம் வந்து குவிட் India மூமெண்ட் பார்த்தீங்கன்னா nineteen forty two. Quit India மூமெண்டோட date also important. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் ரிலீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குவிட் India மூமெண்ட் நடக்கும்போது Gandhi அரெஸ்ட் பண்ணிட்டாங்க nineteen forty two. So nineteen forty ஃபோர்ல தான் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிலீஸ் ஆன அந்த வருஷத்துலயே ஓகேவா அவர் ஒரு விஷயத்த டிபேட் பண்ணியிருக்காரு. எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜியோட சிஆர் பிளான். ஓகே, யார் கூட அப்படின்னா முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா. ஸோ அவர்களோட இணைந்து ராஜாஜி ராஜாஜியின் சிஆர் பிளானை வந்து என்ன பண்ணியிருக்காரு, டிபேட் பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே கிடைச்சது நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் ஜான் தேர்ட்டி வந்து Gandhi வந்து இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் மூலியமா, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுராம் காட்ஸே. ஸோ இவருனாலதான் அவரால் தான் நமக்கு சுட்டு கொண்டு படுறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஓகேங்களா, ஜான்வரி செவன்டீன் அண்ட் எயிட்டீன்ல லாஸ்ட் உண்ணாவிரதம் வந்து Gandhi மேற்கொள்றாரு, செவன்டீன் டு எயிட்டீன்ல அந்த டேட்ல. ஓகேவா? ஸோ அதனால நம்ம இந்த இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நம்ம இதை பார்த்துக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில்ஸ். ப்ரீவியஸ் இயர்ல எல்லா கொஸ்டின்ஸுமே இது நாலு ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லையா? ஸோ ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த ஃபோர் பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின், ஃபோர் பாயிண்ட்ஸுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லுவோம், மகாத்மா காந்திஜி அப்படின்னு தானே சொல்றோம். ஸோ நம்ம மகாத்மா அப்படின்றத பார்க்குறோம். ஸோ மகாத்மா, அந்த மகாத்மாவை யாரு சொன்னாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஓகேங்களா? மகாத்மா வந்து சொன்னது ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? Next father of nation, father of nation Mahatma Gandhiji அப்படின்னு பார்க்குறோமா? ஸோ அது யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சொல்லியிருப்பார். ஸோ எப்போ சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. சிங்கப்பூர்ல அவர் வந்து ஒரு ரேடியோல வந்து இந்த வாக்கியத்தை வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? ஸோ அது டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா July six nineteen forty four. ஓகேங்களா? ஸோ ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். மகாத்மா யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், ஆகக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்தார். சர்தார் அப்படின்னு இந்த பட்டத்தை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்திஜி அவர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இது ப்ரீவியஸ் எல்லாம் கே இது மூணு நம்மளுக்கு நிறைய வாட்டி பார்த்துருப்போம் இல்லையா? இது மூணுமே Mahatma, father of nation and Sardar நிறைய வாட்டி பார்த்துருப்போம். பட் இந்த கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் எல்லாம் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இது இல்லை. ஓகே, இன்னொரு டைட்டில்ஸ் பத்தி பார்க்குறோம் இல்லையா? ஓகே, ஸோ டைட்டில்ஸ் பத்தி பார்க்குறோம். இன்னொரு டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைசர் ஹை ஹிந்த். ஸோ இந்த டைட்டில் வந்து காந்திஜி அவர்களுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்டால வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயர் போர். ஸோ இந்த வார் டைம்ல அவரோட சர்வீஸ்க்காக வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து காந்திஜி அவர்களுக்கு இந்த பட்டத்தை வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் லெவன் ஆம்புலன்ஸ் கிட்ட வந்து அந்த போர் டைம்ல அவர் வந்து வாலண்டியர்ஸ் பண்ணி இது பண்ணி இது பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால வந்து இந்த இந்த சர்வீஸ்க்காக வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ பட் இந்த டைட்டில் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த ஜாலியன் வாலாபாத்லாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த டைம்ல அது வந்து இது எனக்கு வேணான்னு ரினவுன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மேற்கோள்கள். டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி அப்படின்னு நைன்டீன் ஃபார்ட்டி டூல. நெக்ஸ்ட் இறுதி வரை போராடு அப்படின்னு நைன்டீன் ஃபார்ட்டி டூல. வெள்ளியன் வெள்ளையனே வெளியேறு, okay, quit India movement. Next இது மூணு, இது நாலுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்டது தான். Okay, one two three and four நாலுமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா India வில் ஆங்கிலேயர்கள் இருப்பது ஜப்பானை India வின் மீது படையெடுக்க அழைப்பது போன்றதாகும். அவர்கள் வாபஸ் பெற்று சென்றால் இந்த அழைப்பு தேவையற்று போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்கியத்தை கொடுத்து இது யாரு சொன்னாங்க அப்படின்ட்டு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம இதை படிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அது மகாத்மா காந்திஜி அவர்கள் ஈஸியா போட்டுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா புக்கோட இன்ஃப்ளூயன்ஸ். புக் இன்ஃப்ளூயன்ஸ் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். ஸோ காந்திஜி அப்படின்னு நமக்கு தோணணும்னு என்ன சொல்லுவோம் நம்ம, அவர் வந்து உண்மை பேசுறாரு, ட்ரூத். அதுக்கப்புறம் மெயினான வேர்ட் நான் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரூத் அப்படின்றதுக்காக ஒரு ஹிண்ட் தான் ட்ரூத் அப்படின்னு பண்ணதுனால நம்ம என்ன பண்றோம், ஹரிச்சந்திர டிராமா வந்து அவரு அதிகமா பார்ப்பாரு, ஹரிச்சந்திரன் டிராமா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹகி நான் வயலன்ஸ் அந்த வந்து எப்படி அவருக்கு தாக்கம் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புக்னாலதான். ஸோ என்ன பாத்தீங்கன்னா kingdom kingdom of God within you. So இந்த புக்னால தான் அந்த நான் வயலன்ஸோட தாக்கம் அவருக்கு அதிகமாக வந்துச்சு. இந்த புக் யார் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியோ டால்ஸ்டாய். ஸோ இவர் தான் எழுதியிருப்பார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த புக் இருக்குல்ல, ஷர்வனா பக்தி, பிதுர் பக்தி. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கை வந்து அவர் சைல்ட்ஹுட் டேஸ்ல அதிகமா படிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதனாலதான் இவருக்கு தாக்கம். ஸோ புக் இன்ஃப்ளூயன்ஸ் மூணு தான். ஓகேங்களா? Harishchandra drama, Harishchandra drama and then kingdom of God within you and the Sharvana Prithu Bhakti. So இது மூணு பார்த்தாலே உங்களுக்கு போதும். நெக்ஸ்ட் அதை தாண்டி இவர் என்ன எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்க போறோம். என்ன எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். So Phoenix settlement, okay, then Tolstoy farm.
ஸோ அது நைன்டீன் நாட் ஃபைவ், இது நைன்டீன் டென். ஸோ இந்த இயர் வந்து கரெக்டாக ஃபைவ்ல வந்து என்ன பண்ணாங்க, டென்ல என்ன பண்ணாங்கன்னு மிஸ்மேட்ச் பண்ணாமல் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை தாண்டி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். இவ்வளோ டீட்டெயில்ஸ் பார்த்தோம், இதுல எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஒரு த்ரீ ஃபோர்த் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அண்ட் இதில் சாம்ப்ரான் இதெல்லாம் பார்த்தீங்களா, இதை வந்து ஆர்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் இவரோட பொலிட்டிக்கல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணா கோகலே அவர்கள், பொலிட்டிக்கல் குரு. ஓகே, ஸோ இது ப்ரீவியஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ். இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்காங்க. ஸோ எயிட்டீன் எயிட்டி எயிட்ல வந்து பாரிஸ்டர் டிகிரிக்காக என்ன பண்ணியிருப்பாரு இவர், லண்டன் சென்றிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எயிட்டீன் நைன்டி ஒன்ல வந்து பட்டம் பெற்றிருப்பாரு. ஸோ எயிட்டீன் நைன்டி த்ரீல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, சவுத் ஆப்பிரிக்கா வந்து போயிருப்பாரு. Eighteen ninety three South Africa. So அந்த ஜேர்னில என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்பன் டு ஓகேங்களா பிரிட்டோரியா. ஸோ இங்க போகும் பொழுது இந்த ஸ்டேஷன்ல இந்த ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து அவர் என்ன பண்ணியிருப்பாரு, தள்ளி விட்டுருப்பாங்க. ஸோ அதனால நம்ம அதை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஸோ இதை தான் இந்த கேள்விகள் வந்தாலும் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக. நெக்ஸ்ட் மகாதேவ் தேசாய். மகாதேவ் தேசாய் அப்படின்றது இவரோட செக்ரட்டரியேட் அப்படின்னு பார்க்குறோம், பர்சனல் செக்ரட்டரியேட். ஓகேங்களா? ஜென்ரலா இவர் தான் பர்சனல் செக்ரட்டரியேட். பட் கல்யாண் அவர்கள் என்னன்னா அவரோட கடைசி காலத்தில், ஓகேங்களா, கல்யாண் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவரோட பர்சனல் செக்ரட்டரியா இருந்திருப்பாரு அப்படின்னு பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து Feb two two thousand six, இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான். Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act. ஓகேங்களா? So Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act. So இது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதோட இயர் தான் February two two thousand six. இது அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவரோட போட்டோ, இவரோட படத்தை யார் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்துல் டோலியா. புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதான். ஸோ இவரை பற்றின டீட்டெயில்ஸ் இவ்வளோதான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுவே போதுமானது. எல்லா ஆங்கிள்லேருந்து நம்ம வந்து கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக ரீகால் பண்ணிட்டீங்கன்னா Gandhiji பற்றி எந்த கேள்விகள் உங்களுக்கு கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ பிறப்பு இறப்பு பார்த்தோமா? So Jan October two Jan thirty நம்மளுக்கு nineteen forty eight. So இந்த ஜேர்னல்ஸ் பார்த்தோம், Navjivan and Young India, Indian Opinion பார்த்தோம், ஹர்ஜான் பார்த்தோம். நெக்ஸ்ட் நைன்டீன் ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம அந்த ஆர்டர் ஈவெண்ட்ஸ் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு, இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், அதை நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கியமான கோட்ஸ் பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் டைட்டில்ஸ் பார்த்துருந்தோம். முக்கியமான டைட்டில்ஸ் இருக்கு, என்னென்ன டைட்டில்ஸ் கொடுத்தாங்க, Mahatma Gandhi, Mahatma, father of nation, அந்த மாதிரி நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டான டைட்டில்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் புக் இன்ஃப்ளூயன்ஸ், என்னென்ன புக் இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதை தாண்டி ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று டாபிக் வைஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்கள் மைண்ட்லையும் நீங்கள் படிக்கும்போது இது அப்படியே அந்த ஹெட்டிங்க்கு கீழே இதை தான் நான் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ மறக்காம ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம ஃபுல்லாக ரீகால் பண்ணிட்டே இருங்க. ஸோ that உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணுவோம், இதே மாதிரி நெக்ஸ்ட் லீடரை பற்றி நம்ம பார்ப்போம். Thank you.